Salem survey institute எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க? எதுக்காக ஸ்டார்ட் பண்ணீங்க? இந்த பிசினஸ் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? ஏன் அந்த தொழில் விட்டு வந்தீங்க? அங்க என்ன சேலரி வாங்குனீங்க? இந்த சர்வே தொழில்ல என்ன சர்வீசஸ்லாம் பண்றீங்க? இங்க ஸ்டூடெண்ட் படிக்க வந்தா கண்டிப்பா ஜாப் கிடைக்குமா? கவர்மெண்ட் சர்வேயர் லேண்ட் அளக்க இருக்கும்போது நாங்க ஏன் உங்ககிட்ட வரோம்? இதை பத்தி டீட்டெயிலா சொல்லுங்க.
மெயின் மோட்டோ வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணுங்கிற ஒரு வழியில பார்த்தோம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த வழியில ஷேர் பண்ணணும் அப்படின்னா, only way of thinking, it's way of, but with teaching only it's going to fulfil. அந்த ரீசனுக்காக தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணதே மெயினாக. ஓகேங்களா? That's all. இந்த ரீசனுக்காக வந்து இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸை நம்ம ஷேர் பண்ணணும். டேரெக்டாக எங்களுக்கு இருக்கிற டுவெண்ட்டி டு தேர்ட்டி எக்ஸ்பீரியன்ஸை வந்து டீச் பண்ணி பசங்களுக்கு ஷேர் பண்ணது மூலியமா நம்மளுக்கு வரக்கூடிய பின்னால் வரக்கூடிய சங்கதிகளுக்கு வந்து நம்ம டீட்டெயிலாக ஒரு அவுட்புட்டை கொடுக்க முடியும். அதனால அவங்களுடைய கேரியருக்கு நல்ல ஒரு இது வந்து கிடைக்கும். ப்ரீவியஸாக வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸில் கல்ஃபில் Dubai, Qatar, Saudi, Africa Africa Dubai, Qatar, Saudi இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதனுடைய ப்ரீவியஸில் ஒரு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் சேலரி வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு வேற அதர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நம்ம டெவலப்மெண்ட் பண்ணணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுத்து அவங்களுடைய கேரியர் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்தியா மெயினாக வந்திருக்கோம் நம்ம. பட் அதுக்கு முன்னால் கல்ஃபில் துபாய், கத்தார், சவுதி அப்படி ஒர்க் பண்ணியிருக்கோம். பட் சேலத்தில் ரிலையன்ஸ் மால் எடுத்துக்கலாம். இப்போ சேலத்தினுடைய new bus stand renovation projects, இப்போ ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ஸ், ஃப்ளை ஓவர்ஸ், இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே நம்ம சேலத்தில் லோக்கலில் பண்ணியிருக்கோம். இப்போ சர்வேன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பப்ளிக் பீப்புள் வந்து நினைக்கிறது வந்து லேண்ட் அளக்கிறது மட்டும் தான் அப்படின்னு சொல்லி சர்வே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. It's not like that. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாவே மொபைலை வந்து மொபைலைசேஷன் பண்ணணும் அப்படின்னாவும் சரி சர்வேங்கிறது பண்ணியிருக்கணும். ஸோ சர்வே அப்படின்னா லேண்ட் சர்வேனா நிலம் அளக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. Not only like that. லேண்டுக்கு மேலே பண்ணக்கூடிய மேக்ஸிமம் எல்லா ஆக்டிவிட்டீஸுமே நம்ம லேண்ட் சர்வே அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். இதுல மாடர்ன் சர்வே எக்யூப்மெண்ட், ட்ரோனு, டிஜிபிஎஸ் எல்லாமே நம்ம சொல்லலாம். லைக் மாடர்ன் சர்வே எக்யூப்மெண்ட்ஸ் வந்தாலும் இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு அமௌண்ட், ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயே இந்த ரூம் சொல்லுவேன் பத்துக்கு பதினாறுன்னு சொல்லி சொல்லுவேன். பட் உங்களால் அமௌண்ட் கொடுக்க முடியுமா? உடனே கொடுக்க முடியாது. அப்போ நான் உங்ககிட்ட அமௌண்ட் வாங்கணும் அப்படிங்கிறது மாடர்ன் சர்வே எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி மெஷர்மெண்ட்ஸ் எடுத்து டேப்ல கேட்ல எல்லாம் போட்டு நிறைய அவுட்புட்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ மூணு லட்சம் சம்பளம் வாங்கிட்டு ஏன் வந்துட்டீங்க சிம்பிளா கொஸ்டின் கேட்டீங்க. இதனுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா எங்க அப்பா ஆல்ரெடி பல தடவை சொல்லியிருக்கிறாரு, ஒருத்தர் எல்லா காலமும் எல்லா நேரமும் தேவை ஏற்படுறது பணம் மட்டும்தான். அட் the same time எல்லா காலமும் எல்லா நேரமும் ஒருத்தரான பணங்கிறது சம்பாதிக்க முடியாது. ஆனா எல்லா காலமும் எல்லா நேரமும் தேவைகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல இப்ப ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேல நானே ஏர்ன் பண்ணணும்னு நினைச்சாலும் ஏர்ன் பண்ண முடியாது. ஐ மீன் கல்ஃப்ல சொல்றேன், துபாயில சொல்றேன், எல்லா இடத்துலயும் ரிட்டையர்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க, அந்த ஏஜ் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன வரையும் வேற ஏதாவது ஒரு முறையில மணி வந்து ஏர்ன் பண்ணி ஆகணும், நம்மளுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல தான் இங்க வந்து ஸ்டார்ட் பண்ணது. அந்த அதை விட இந்தியாவில் வந்து நல்ல சோர்ஸ் நல்லாவே சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? த்ரீ லேக்ஸ் does not in matter. நீ கவர்மெண்ட் சர்வேட்ட ஏன் போகணும், பிரைவேட் சர்வேட்ட ஏன் நாங்கள் வந்து உங்களோட சர்வீஸ் எடுத்துக்கணும்னு சொல்லி கேட்டுறீங்க. சிம்பிள். உங்களுக்கு ஏதாவது ஒரு டிசீஸோ இல்லை இஷ்யூஸ் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா ஏன் நீங்க வந்து டைரக்டா நீங்க வந்து கவர்மெண்ட் லாயர்கிட்ட போக மாட்டீங்க, ஏன் பிரைவேட்ல ஆகிட்ட போறீங்க? ஏன் உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா டைரக்டா இதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏன் போகாம ஒரு சில நேரத்தில் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போறீங்க? பிரைவேட் டாக்டரை ஏன் கன்சல்ட் பண்றீங்க? That is reason. இதுல கொஸ்டின் வந்து உங்ககிட்டயே ஆன்சர் இருக்குது. ஸோ சர்வே அப்படிங்கிறது it's not only for solution அப்படிங்கிறத நாங்கள் மெயினாக கொடுத்துட்றோம். ஸோ எங்களை நம்பி வர்றவங்களுக்கு ஒரு அமௌண்ட் மோட்டிவ் அப்படிங்கிறது ரெண்டாவது. சொல்யூஷன் கொடுக்கறது மூலியமா கிளைண்ட்ஸுடைய ரெக்குயர்மெண்ட் என்னங்கிறது கிட்ட ஆன் the ஸ்பாட்ல நாங்கள் சொல்யூஷன் கொடுத்துறோம். சொல்யூஷன் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா definitely you to come to private survey. நான் அதுக்குன்னு கவர்மெண்ட் சர்வே வந்து நான் தப்பாலாம் சொல்ல கிடையாது. உங்களுக்கு நீங்களே அனலைஸ் பண்ணி பார்த்துங்க என்ன ரீசனுக்காக நான் பிரைவேட்ல போறேன், என்ன ரீசனுக்காக கவர்மெண்ட்ல வரேன். இப்ப சிவில் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிம்பிளா பசங்க வந்து சிவில் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற ப்ரோக்ராம் வந்து பைத்தான் ப்ரோக்ராம் படிக்கிறான். என்ன ரீசன் அப்படின்னா குயிக்கா செட்டில் ஆகணும், நல்ல ஒரு ஒயிட் காலர் ஜாப் வேணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கறாங்க. பட் ஒரு அவுட் அண்ட் ஒரு ப்ராக்ரஸ், ஒரு ஜாப் சாட்டிஸ்பாக்சன் அப்படிங்கிறது ஐடியில வந்து இருக்கவே இருக்காது எப்பயுமே. அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அது ஜன மக்களா நீங்க வந்து ரியலைஸ் பண்ணலாம். பட் சிவில் எடுத்துக்கிட்டா நிறைய அவுட்புட் இருக்கு, நிறைய அவுட்புட் சாட்டிஸ்பாக்சனோட நம்ம இது பண்ணலாம். இப்போ எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், இசி டிபார்ட்மெண்ட் அவங்கெல்லாம் வந்து சர்வேங்கிற ஒரு ஃபீல்டில் வந்து ஆக்குபை ஆகிறதுடைய ரீசன் என்ன, அவங்க எப்படி அசைன் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்வேயருக்கு மட்டும்தான் ஒரு எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், பிளம்பிங், ட்ரிபிள் எல்லா டிராயிங்ஸையும் ரீட் பண்ணக்கூடிய சான்சஸ் யாருக்கு வரும்னா ஒரு சர்வேயருக்கு மட்டும் தான் வரும். ஸோ ஒரு சர்வேயர்னால தான் சொல்யூஷன் அப்படிங்கறத ஒரு இடத்துல கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதுதான் கொடுக்க முடியும். ஒரு சிவில் இன்ஜினியர் எடுத்தா சிவில் இன்ஜினியர் டிராயிங் மட்டும் தான் பார்ப்பாங்க, மெக்கானிக்கல் எடுத்தா மெக்கானிக்கல் டிராயிங் பார்ப்பாங்க, எலக்ட்ரிக்கல் எடுத்தா எலக்ட்ரிக்கல் எடுத்தா பேனல் டிராயிங்ஸ் தான் பார்ப்பாங்க. பட் சர்வே எடுத்துக்கிட்டா it's a common, எல்லா டிராயிங்ஸையுமே அவங்க ரீட் பண்ணக்கூடிய சான்சஸ் அவங்களுக்கு கிடைக்குது. அந்த டிராயிங்கை ரீட் பண்ணி கேப்பபிளா அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சொல்யூஷன் அவங்களால தான் கொடுக்க முடியும். ஸோ இதான் வந்து மெயின் ரீசன். சிவில்ல என்ன ரீசன் அப்படின்னு கேட்டால் முன்னே சொல்லிட்டேன் நான். இப்போ வர்ற பசங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியா இருக்கு. இந்த ஃபீல்டில் போனால் வெளியில போனால் லேர்ன் பண்ண முடியுமா, வெளியில அவுட் சோர்சிங் நம்மளால வெளியில ஒர்க் பண்ண முடியுமா அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்காங்க. பட் டெஃபினட்டா இதுல வந்து நான் டெக்னிக்கல் அதர் ஃபீல்டு நான் இன்ஸ் மைசெல்ஃப் நான் கத்துக்கிட்டதே பார்த்தீங்கன்னா ஒரு நான் டெக்னிக்கல தான் சர்வேங்கிற ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டேன். அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த ஃபீல்டு இருக்குன்னு சொல்லி பாத்துங்க. சர்வேங்கிறது கரிக்குலம்ங்கிறது வேற, அந்த ஃபீல்டுங்கிற மெஷர்மெண்ட்ஸ்ங்கிறது வேற. கரிக்குலத்தை நினைச்சு நிறைய கால்குலேஷன் இருக்குன்னு சொல்லி எதுவுமே நினைக்காது. சர்வேல ஸ்கோப் எப்படி இருக்குன்னு சொல்லி கேக்குறீங்க. சர்வேல மட்டும் தான் ஒருத்தர் அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு என்ட்ரி லெவல்ல போறான், அசிஸ்டன்ட் சர்வேயர் ஆகிறான், அப்புறம் சர்வேயர் ஆகிறான், சர்வே இன்ஜினியர், அப்புறம் சீஃப் சர்வே, அப்புறம் என்ட்ரி லெவல் ப்ராஜெக்ட் மேனேஜர் லெவலுக்கு வந்து அவங்க வந்து போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தாமஸ் ஜெஃபர்சன் அப்படிங்கிறது தான் சர்வே வந்து கண்டுபிடிச்சாரு. ஆபிரகாம் லிங்கன் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல, அவரும் வந்து ஒரு சர்வேயர் தான். ஸோ ரோஸ்வெல்ட், இந்த மாதிரி நிறைய பேரை வந்து நம்ம வந்து சர்வே வந்து சர்வே படிச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு இன்டர்வியூல வந்து ஒரு டுவெண்ட்டி ஒரு தேர்ட்டி இன்டர்வியூஸ் வச்சுக்கோங்களேன். டுவெண்ட்டில வந்து தேர்ட்டி இன்டர்வியூஸ் எம்என்சி கம்பெனிஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். பட் எந்த இன்டர்வியூலையுமே என்னை வந்து டிஃபிகல்ட்டிஸா நான் வந்து ஃபீல் பண்ணது கிடையாது. எந்த இன்டர்வியூலையுமே டெக்னிக்கலா ஸோ கொஷின் வந்து அந்த அளவுக்கு என்ன வந்து அஃபெக்ட் பண்ணது கிடையாது. ஸோ ரொம்ப ஈஸியா மேனேஜ் பண்ண முடியும். மேக்ஸிமம் போற இடத்துல எல்லாமே அண்ணா போஸ்ட்ல அந்த அளவுக்கு செலக்ட் ஆகிற மாதிரி ரொம்ப ஈஸியா இருக்கு. பசங்க எல்லாமே இந்த இன்ட்ரெஸ்ட் எடுத்து வரணுங்கிறது தான் நான் சொல்றேன். இந்த ஃபீல்டில் வந்தாங்கன்னா நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் பண்ணலாம். ஒரு ஷார்ட் டைம்ல, ஒரு குறுகிய டைம்ல நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் பண்ணணும். ஷார்ட் டைம்ல கிராஷ் கோர்ஸ்ல ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரி வேணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் மட்டும் உங்க டேஸை கொடுங்க, உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரி வாங்கி கொடுக்குறேன். அடுத்து நெக்ஸ்ட் மந்த் நெக்ஸ்ட் இயர்ல பாத்தீங்கன்னா அப்படியே தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கும். உங்களுடைய லைஃப் டைமுக்கு பிளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தாராளமா நீங்க என்ன நம்பலாம். அவ்வளோ ஓப்பனிங்ஸ் இருக்கு. என்ன சிவில்ல படிக்கிறோமோ அதுல fifty to sixty percent syllabus வந்து அக்ரில வந்து கவர் ஆகுது. அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பா அக்ரி ஸ்டூடெண்ட்டுக்கும் சிவில்ல வந்து சப்சிடி பண்ண முடியும். ஏன் இதுல தெரிஞ்சுக்கின்னா, இப்போ ஒரு அக்ரி இன்ஜினியர் அப்படின்னா டோட்டல் எவ்வளவு ஏக்கரா இருக்குது, அந்த ஏக்கராவில என்ன டைப் ஆஃப் கிராப்ஸ் வந்து பயிரிடலாம், இல்ல என்ன மிக்சடு கிராப் பண்ணலாமா, இல்ல செப்பரேட் கிராப், என்ன டைப் ஆஃப் சாயில், டோட்டல் எவ்வளவு ஏரியா இருக்கு கால்குலேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அந்த இதெல்லாம் பார்த்தோம். இப்போ ட்ரோனுடைய அப்ளிகேஷன் அக்ரியில் நிறைய வந்திருக்கு. இப்போ சீட்ஸை வந்து ஸ்ப்ரே பண்றதும் சரி, வாட்டர் ஸ்ப்ரே பண்றதும் சரி, இப்போ அதனுடைய ஒரு சி ஒரு இன்ஃபெக்ட் ஏதாவது கிருமி ஏதாவது அஃபெக்ட் ஆகுதுன்னா அதை வந்து இது பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம ட்ரோன் மூலியமா பண்ணிக்கலாம். ஸோ ட்ரோனுடைய அப்ளிகேஷன் பிளஸ் சர்வேனுடைய டோட்டல் ஏரியா இருக்கு. இப்போ சர்வே அக்ரியில படிச்சது வந்து இவங்க இவங்களுடைய லேண்டை வந்து ஆக்குபை பண்ணியிருக்காங்க, இவங்க தேர்ட் பார்ட்டி அடுத்த லேண்ட் ஆக்குபை பண்ணிருக்கிற மாதிரிலாம் சொல்லணும் அப்படின்னா டெஃபினெட்லி அக்ரி ஸ்டூடெண்ட் வந்து சர்வே பண்ணிங்க. ஏன்னா இங்க படிக்கிறவங்க எல்லாமே அக்ரி ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா பேர் நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். நோட்ஸ் எங்கேயுமே பார்க்கணும். நோட்ஸ்ங்கிறது ஒண்ணுமே இல்லை, ஒரு நாலேஜ் தான் இந்த இடத்துல ஷேர் பண்றோம். So I am going to sharing my knowledge and experience only. நான் வந்து உங்களோட கரிக்குலத்தையோ உங்களோட சப்ஜெக்டோ நான் டச் பண்றது கிடையாது. சைட்ல என்ன தேவை அப்படிங்கறத ஒரு எக்ஸ்போசர் கொடுத்துறேன். கம்பெனிக்கு தகுந்த மாதிரி உங்களை வந்து ரெடி பண்ணி கொடுத்துறேன். ஸோ கம்பெனியோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண you also experience experience person. So experience is nothing but you learn something, you sacrifice something, you lost something, that is called experience. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த இடத்துல சொல்றோம் நாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி உங்களுக்கு நோட்ஸா நான் கொடுக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப அந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்றதுனால you also acting as experience person so that you getting the good salary. And also we are changing, try to change your name as a survey engineer. உங்களுடைய நேமுக்கு பின்னால சர்வே இன்ஜினியர் ஒரு பேர் மாத்தணுமா அப்படிங்கறத வந்து நாங்க சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கார்டே கொடுத்துறோம். சர்வே இன்ஜினியரா உங்களை மாத்தி நான் அனுப்பிச்சு விட்டுறோம். Thank you. நல்ல விஷயத்த நாலு பேர் நல்ல விதமாக கொண்டு போய் சேர்க்கணும். உங்களோட முடிவு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நீங்கள் எடுத்த டெசினேஷன் சரி, இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். என்னுடைய தமிழ் நண்பர்கள் வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு ஆகணுங்கிறது தான் என்னுடைய மெயினான நோக்கமே. இப்போ நான் ஒரு வேகன்சி இல்லை ஒரு நாலேஜை ஷேர் பண்ணணும்னு நினைச்சா எங்கேயோ இருந்து நார்த் இந்தியாவில இருந்து எனக்கு கால் பண்றான். என்னுடைய தமிழ் நண்பர்கள், என்னுடைய தமிழ் பாசங்கள் யாருமே வந்து இதுக்கு ரெஸ்பான்ஸ் அந்த அளவுக்கு பண்றதில்ல அப்படிங்கிறது மிகப்பெரிய வருத்தத்தக்க விஷயமா இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு எப்பயுமே ஹெல்ப் பண்றதுல நான் வந்து ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த ஹெல்ப்னாலும் சரி, எதுனாலும் சரி, சர்வே சம்பந்தமா எந்த ஒர்க்குனாலும் சரி, ட்ரைனிங்னாலும் சரி, பிளேஸ்மெண்ட்னாலும் சரி, வேலை விஷயமா எதுனாலும் என்னை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.